So hello everyone, welcome back to AcKidswear. So guys, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா 16, 18, 20 size நம்ம வெஸ்டர்ன் ஆர்டிகல் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் கவுன் ஆர்டிகல்ஸ். இங்கே பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஒயிட் வரும், ஹாஃப் பார்த்தீங்கன்னா சாலிட் கலர், 3 லேயர் உங்களுக்கு கவுன் வரும். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் க்ரீன், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி brown colour, and third one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஷ் கலர். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 சைஸ், ஜஸ்ட் ₹450 கைஸ். இந்த 3 கலர்ஸ் உங்களுக்கு available, dark green, ash and brown colour. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹450. ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வெஸ்டர்ன் கவுன். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான article guys. Top and bottom. Bottom பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பிளேன் வரும். டாப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டிங் வித் உங்களுக்கு பெல்ட் அண்ட் பவுச். இங்கே பாருங்கள், வித் உங்களுக்கு பவுச் வரப்போகுது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹310, ஜஸ்ட் ₹310 வந்து பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் சைட் பேக். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் இதுலேயே உங்களுக்கு அவைலபிள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர், செகண்ட் ஒன் பாருங்கள் mango colour, and third one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர். இதுலேயும் உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துக்கும் கூட உங்களுக்கு பெல்ட் அண்ட் பவுச் அவைலபிள் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஆர்டிகல், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இங்கே பாருங்கள், சம்மர் ஆர்டிகல்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், க்ராப் டாப், ஃப்ரண்ட் சைட் பாருங்கள், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக், சாரி, இந்த மாதிரி உங்களுக்கு பெல்ட் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இது பாருங்க வைஸ், பாட்டம் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான பாட்டம். இது பாருங்க உங்களுக்கு பேண்ட் டைப்பு, உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணிடுவாங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக், ஹாஃப் இன்ச் உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ash with pink colour, and second one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஷ் வித் எல்லோ கலர். இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ₹300 ஃபார் 18 சைஸ் கைஸ். நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் வித் சைஸ் சொல்கிறேன். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்ட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிக்கல், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே கிடச்சிருக்கும், அவைலபிள் இருக்கா இல்லையான்னு. நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் இது பார்த்தீங்கன்னா பேண்ட் ஆர்டிக்கல் வரப்போகுது. பியூட்டிஃபுல்லான டர்க்கிஷ் டைப் உங்களுக்கு டாப் கிடச்சிடும். பாருங்கள், சென்டர் எலாஸ்டிக், டாப் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் ஒர்க் கொடுத்துருவாங்க. ஹேண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் பேட். இது நீங்கள் இப்போ கிளாத்து பார்த்தாலும் நம்ம popcorn type different cloth guys. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்மெண்ட்டு உள்ளே கொடுத்துருப்பாங்க, டவுன் சைடு எலாஸ்டிக். இதோட பேண்ட் இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான பிளாக் கலர் பேண்ட். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் வித் எலாஸ்டிக் கொடுத்துருவாங்க, நல்ல ஃபைன் எலாஸ்டிக். பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச், அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வரப்போகுது. இதில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 சைஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 470. சைஸ் பார்த்தீங்கன்னா 20 சைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா most of all 1 to 1.5 வரைக்கும் போடுறது. லீனாக இருந்தால் நீங்கள் 2 இயர்ஸ் வரைக்கும் போடலாம். சாரி, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 470. இதோட நம்ம பார்த்தீங்கன்னா 20 18 16 18 சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 1 இயர் வரைக்கும் போடுறது. 3 months to 1 year போடுறது. 20 சைஸ் பண்ணால் 1 to 1.5 year போகிற மாதிரி சைஸ். அதோட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் மூவ் பண்ணலாம்.
பாருங்கள், பியூட்டிஃபுல்லான இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் ஆர்டிகல் கைஸ். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஸ்கர்ட் ஆர்டிகல். இது பாருங்கள், ஷேஃபான் கிளாத் டிஜிட்டல் பிரிண்ட். அதோட இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான skirt, 3-4 layer skirt guys. இங்கே பாருங்கள், 1 2 3 4 layer skirt with inner உங்களுக்கு கிடச்சிரும். அதே சொல்கிற மாதிரி தான் ஹாஃப் இன்ச் எல்லாத்துக்கும் எலாஸ்டிக். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 size, just ₹390 guys. பியூட்டிஃபுல்லான ஷேஃபான் கிளாத் பார்த்தீங்கன்னா ₹390 ஜஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும் போது. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி blue colour and second one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐவரி கலர். 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கொரியர் அவைலபிள். நீங்கள் நம்ம கூட ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம இது இப்போ ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் கைஸ். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான டாப் வித் பேண்ட்டு கைஸ். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான பேண்ட்டு, டபுள் பாக்கெட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் எலாஸ்டிக் ப்ளஸ் நீங்கள் டாப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் சாதா டிஷர்ட்டில் இங்கே பாருங்கள், நல்லா ஃபைன் டிஷர்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஃபைன் வரப்போகுது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர், நல்ல ஸ்டிக்கர் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சைஸ். 18 சைஸில் இது உங்களுக்கு 1 colour and pink colour 2 and third one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் கிடைக்கும் போது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹320 கைஸ். உங்களுக்கு pant and top, crop top மாதிரி உங்களுக்கு டாப் கிடைக்க போகுது. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அந்த டைமுக்கு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் மூவ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஒன்றுக்கு மேலே ஒன்று ஆர்டிகல் இருக்குது பைஸ். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட், டவுன் சைட் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் டைப் கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அட்டாச். அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லெகின்ஸ் கிடைக்க போகுது. லெகின்ஸும் உங்களுக்கு நல்ல சாதா லெகின்ஸ் இல்லை. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான லெகின்ஸ் உங்களுக்கு இன்டர்லாக்கோட வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கலர்ஸ் வரப்போகுது. ஆர்டிகல் பாருங்க கைஸ். பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெல்ட் டைப் உங்களுக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அட்டாச். இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி pink colour and second one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி red colour guys. Red colours வரப்போகுது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சைஸ், ஜஸ்ட் ₹450 கைஸ். பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல், நம்ம ட்ரெண்டிங் ஆர்டிகல் கைஸ். இதெல்லாம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். நம்ம இப்போ பேண்ட்ஸ் ஆர்டிகல் உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான நம்ம பாப்கார்ன் டைப் கிளாத்து ப்ளஸ் இந்த மாதிரி பேண்ட்டு கைஸ். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல் உங்களுக்கு இங்கே பாருங்கள், செட் பண்ணி காட்டுறேன். நல்ல ஆர்டிகல். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சைஸ், ₹280 ஜஸ்ட் உங்களுக்கு 280 கைஸ். பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. 2 கலர்ஸ் உங்களுக்கு இப்போ அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஆர்டிகல் நீங்கள் பார்த்தீங்க இங்கே பாருங்கள், பேண்ட் ஆர்டிகல் வரப்போகுது guys. இது பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ் வரும். டாப் பார்த்தீங்கன்னா cotton base, elastic western type உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான இங்கே பாருங்கள், ஹேண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டவுன் சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல்லான pant with work, double side pocket guys. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இது பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ் டாப் வித் உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட் வரப்போகுது. இது பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர். ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம்.
இதோட ப்ரைஸ் சாரி சொல்ல மறந்துட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 சைஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களோடது 330 rupees just ₹330. உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாங்கிரி ஆர்டிகல் வரப்போகுது. இந்த மாதிரி செப்பரேட் டிஷர்ட் வரும். இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆல்ஃபபெட் உங்களுக்கு இந்த மாதிரி இதாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம். இது பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ் பாட்டம் கைஸ். பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல் நீங்கள் பார்க்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18. இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் வரப்போகுது. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரே கலர் வரப்போகுது. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹300 கைஸ். நீங்கள் ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்துருக்குது. நம்ம உங்களுக்கு எல்லா ஆர்டிகல்ஸ் காமிக்கிறோம். இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16, 18, 20 எது இருக்கிறோம் நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணோம். நீங்கள் அது போல் நம்மக்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்புங்க. உங்கள் பேபி என்ன சைஸ்ன்னு பார்த்து. அதே மாதிரி பாருங்கள், ஆர்டிகல் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான டாப் சாலிட் டவுன் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட். இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். வித் பெல்ட் வரப்போகுது. இன்னும் என்ன வேணும் கைஸ் உங்களுக்கு? இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான 18 சைஸ் ஆர்டிகல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரூன் கலர், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி green and 2 colours available இருக்குது. First one maroon and second green. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹350. இதோட 18 சைஸை பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இங்கிலீஷ் காலரோட வரப்போகுது. ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க கைஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் டைப்பு காட்டுறோம். சேம் இதே மாதிரி ஃபுல் கவுன் வரப்போகுது. பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் தனியாக வந்துடும். ப்ளஸ் இந்த மாதிரி ப்ராச் ஒர்க் வந்துடும். இங்கே பாருங்க, நம்ம சாரீ டைப் உங்களுக்கு ஆர்டிகல் கூட. டாப் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஷேஃபானில் வரும். டவுன் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல் பிரிண்ட் வரும். இது கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மரூன் அண்ட் செகண்ட் க்ரீன் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மரூன் அண்ட் க்ரீன் உங்களுக்கு 2 கலர்ஸ் இதுலேயும் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 370. நம்ம இதை ஹெவி ஒர்க் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா 370. இதோட பார்த்தீங்கன்னா 350. உங்களுக்கு 2 வேறு வேரியண்ட்லேயும் இதில் அவைலபிள் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் ஆர்டிகல் இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல் கைஸ். பியூர் வெஸ்டர்ன் ஆர்டிகல்னே சொல்லலாம். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். பேண்ட்டு பாருங்கள், நல்ல ஃபைன் பேண்ட் உங்களுக்கு டபுள் பாக்கெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான செப்பரேட்டாக வரப்போகுது. அதே மாதிரி டாப் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க்ல அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிகல்ஸ் காட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், பாருங்கள் பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல் கைஸ். 20 சைஸ் பியூட்டிஃபுல்லான பியூர் வெஸ்டர்ன் ஆர்டிகல் கைஸ். பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம், வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட் வரப்போகுது. பியூட்டிஃபுல்லான article, pant, double pocket work இதுலேயும் வரப்போகுது. உங்கள் காலர்லேயும் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க கைஸ். பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா cheap and best guys, just ₹450. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் வரப்போகுது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 450. சிங்கிள் பீஸ் கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எது வாங்கினாலும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கொரியர் அவைலபிள் இருக்குது. நம்ம ரீட்டைல் ஷாப் தான், ஹோல்சேல் ஷாப் இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மின்ட் கிரீன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் லாவெண்டர் கலர். 3 கலர்ஸ் இதுலேயும் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 20 சைஸ் கைஸ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. நம்ம நெக்ஸ்ட்டு கவுன் ஆர்டிகல் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பியூர் சவுத் இந்தியன் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி வரப்போகுது. இங்கே பாருங்க, இது கூட உங்களுக்கு பேண்ட்டு இது நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி article over coat type attach over coat. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹300 கைஸ். உங்கள் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிங்க், செகண்ட் வந்து ஆரஞ்சு அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா sorry first one red, orange and pink, 3 colours available இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கர்ட் ஆர்டிகல் பார்க்குறோம். டாப் பாருங்க கைஸ், டாப்பில் உங்களுக்கு ஹேண்ட்ஸுக்கு இருக்குது, சென்டர்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, சாரி பிரிண்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் வரப்போகுதுங்க. பாருங்கள், செட் பண்ணி காட்டுகிறேன். இப்போ பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 18 சைஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹300. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா yellow colour, 3 colours available, yellow, pink and orange. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம காட்டினது எல்லாமே உங்களுக்கு 3 கலர்ஸ் 2 கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நம்ம இன்றைக்கி வீடியோ இருக்கிற இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்டிகல்ஸ் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணி. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிங்கிள் பீஸ் உங்களுக்கு நம்ம ஷாப்பில் இருக்கிறது எல்லாமே சிங்கிள் பீஸ் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சைஸ் ப்ளஸ் உங்களுக்கு ரேட்டோட நம்ம காட்டிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பீஸ் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். எங்கே பாருங்கள், உங்களுக்கு டிஜிட்டல் உங்களுக்கு சாரி கோல்டன் ஸ்ட்ரைப் வரப்போகுது. ரெட் கலர் உங்களுக்கு ஃபுல் ஆர்டிகல் வரப்போகுது. இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 லேயர் ஸ்கர்ட்டு உங்களுக்கு வரப்போகுது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 சைஸ், 18 சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹450 கைஸ். பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். இந்த ஆர்டிகல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வரப்போகுது. இங்கே பாருங்கள், க்ராப் டாப். இங்கே பாருங்கள், எலாஸ்டிக் டாப். பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹுக் கொடுத்துருவாங்க. பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல் நான் உங்களுக்கு வச்சு காட்டிடுறேன். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலர் பேண்ட் வரப்போகுது. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல் கைஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது நம்ம ஷாப்பில். இது பார்த்தீங்கன்னா ₹350 just guys, 18 size ₹350. Next article பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஆர்டிக்கலே பார்த்தீங்கன்னா ஜொலிக்குது கைஸ். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஆர்டிக்கல். இது பார்த்தீங்கன்னா 18 சைஸில் அவைலபிள் இருக்குது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹450. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் அவைலபிள் இருக்குது. இது கூட இனியும் ஒரு ஆர்டிக்கல் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஒயிட்டில் வந்துருக்கு கைஸ். இங்கிலீஷ் காலரோட இங்கே பாருங்கள், இங்கிலீஷ் காலர் டபுள் சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட், பேக் சைடு உங்களுக்கு ஜிப் வந்துடும். சிங்கிள் கலர். இங்கே பாருங்கள், பேண்ட் பாருங்கள், ப்ளூ வித் உங்களுக்கு ஆஷ் கலர் அந்த மாதிரி பேண்ட் வரப்போகுது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் டாப், சிங்கிள் பீஸ். உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 18, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 470. இது பிஃபோர் பார்த்தீங்கன்னா நம்ம 450 ப்ரைஸ் காட்டினா கோல்டன். இது பார்த்தீங்கன்னா 470. நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுன் வரப்போகுது கைஸ். இது பார்த்தீங்கன்னா half gown, actually 3 layer half gown உங்களுக்கு வரப்போகுது. ஃபுல் எலாஸ்டிக். எங்கே பாருங்கள், ஃபுல் எலாஸ்டிக் கவுன் வித் உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18 சைஸ் ப்ளஸ் உங்களுக்கு ₹390 இதுக்கு ப்ரைஸ் வரப்போகுது கைஸ். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் அவைலபிள்.
நெக்ஸ்ட் ஆர்டிகல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸில் வரப்போகுது. டாப் பார்த்தீங்கன்னா காட்டனில் வரப்போகுது. பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட் வரப்போகுது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 370க்கு உங்களுக்கு பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஆர்டிக்கல் இந்த மாதிரி வரப்போகுது. எல்லாமே உங்களுக்கு single piece courier available, available and available. And இது பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிக்கல் கைஸ். லேட்டஸ்ட் வந்த ஆர்டிகல்ஸ் நம்ம இது பார்த்தீங்கன்னா 6 3 கலர்ஸ் வந்தது, 6 பீஸ் வந்தது. பட் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள். அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் ஆர்டிக்கல். இங்கே பாருங்கள், ஐவரி கலர் டாப் ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கிரேயிஷ் பாட்டம் வித் உங்களுக்கு பெல்ட் வரப்போகுது. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஸ்டோன் ஒர்க்கு, டிஜிட்டல் பிரிண்ட், இந்த மாதிரி பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டவுன் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க கைஸ். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 சைஸ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 370 ருபீஸ் கைஸ். உங்களுக்கு ஜஸ்ட் ருபீஸ் 370 பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு ஆர்டிகல். இதுலேயே நம்ம பார்த்தீங்க இப்போது ஷேஃபானில் டிஜிட்டல் பிரிண்ட் பார்க்க போகிறோங்க. பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கவுன் டைப் வரப்போகுது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 400 guys. Chiffon full digital print sleeveless உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 400 வரப்போகுது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் பார்க்குறோம். இந்த மாதிரி டிஷர்ட்லேயும் இங்கே பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட் டபுள் ஹேண்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட் உங்களுக்கு ஸ்கர்ட் வரப்போகுது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 320 கைஸ். நீங்கள் இந்த மாதிரி 320 எந்த நம்ம காட்டுற எல்லா ஆர்டிகல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். நமக்கு டோர் ஸ்டெப்புங்க வந்து டெலிவரி ஆயிரும். நெக்ஸ்ட் ஆர்டிகல் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா ஷேஃபான் கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் வரப்போகுது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ்ஸ் வரப்போகுது உங்களுக்கு. பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா அமேசிங்கான பேண்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் எலாஸ்டிக். உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா இதோடது 18 சைஸ், ஜஸ்ட் ருபீஸ் 430 ருபீஸ். அங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல். ஷேஃபானில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட் வரப்போகுது. நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிகல் பாருங்கள். ஜஸ்ட் நீங்கள் ஆர்டிகல் வாங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. ஐவரி வித் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பேண்ட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா 16. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 310 ருபீஸ் கைஸ். இதை விட பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ் நம்ம ஷாப்பில் இல்லை கைஸ். ஆக்சுவலி பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கவுன் வரப்போகுது. இங்கே பாருங்கள், chiffon top with digital print. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி மின்ட் க்ரீனில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா 20. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 365. ஸோ இப்போ நம்ம காட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம இந்த ஷாப்பில் அவைலபிள். ப்ளஸ் இன்னும் ஒரு 2 ஆர்டிகல்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஆர்டிகல்ஸ். இப்போ வந்து நியூ ஆர்டிகல்ஸ் நான் எல்லாமே உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே டிஸ்பிளே போட்டிருக்கு கைஸ். இப்போ வந்து ஆர்டிகல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே போட்டதுன்னா உங்களுக்கு எல்லாமே காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் தனியாக வந்து, இது பார்த்தீங்கன்னா ஓவர் கோட் தனியாக, இந்த மாதிரி பேண்ட் தனியாக 3 பீஸ் செட் உங்களுக்கு வரப்போது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 16 சைஸ், ஜஸ்ட் ருபீஸ் 350. இது பார்த்தீங்கன்னா டெனிமில் வந்துடும் டாப் அண்ட் பாட்டம். T-shirt மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கிளாத்தில் வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி grey colour, and third one பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி உடன் கலர் உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஹாஃப்லேயே இருக்குது. பட் குவாலிட்டி பாருங்க கைஸ், உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி நல்ல ஃபைன் ஃபேப்ரிக். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் பாக்கெட் வந்து இது டாங்கிரி ஸ்டைல் வரும். இது பார்த்தீங்கன்னா 2 பீஸ் செட், டாப் தனியாக வந்துடும், உங்களுக்கு பாட்டம் தனியாக. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18 சைஸ். இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிங்க், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன், அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதான வுட் கலர். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹380. ஸோ இப்போ நம்ம காமிச்ச எல்லா ஆர்டிகல்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கொரியர் நீங்கள் வீட்டில் வந்து நம்ம சிங்கிள் பீஸ் கொரியர் நீங்கள் வாட்ஸ்அப் த்ரூ நம்ம வாங்கிக்கலாம். உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா வித்தின் 48 ஹவர்ஸ் உங்களுக்கு டோர் ஸ்டெப் வந்துடும். எங்கள் கேரளா, ஆந்திரா அந்த டைப் இருந்தீங்கன்னா வித்தின் 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். நீங்கள் ஷாப்புக்கு வராதா இருந்தால் நம்ம ஃபாத்திமா நகர் 3rd ஸ்ட்ரீட்டில் கோயம்புத்தூரில் நம்ம ஷாப் அவைலபிள் இருக்குது. கீழே இருக்கிற ஓடி இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நாங்கள் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் for further detail. Thank you.